இப்படியா அவ அங்க ஆட்சி செய்து கொண்டிருக்க, இப்ப பூமியில பத்மாசுரன் ஒரு அசுரன் பாற்கடல் கடைஞ்சப்போ அசுரர்களை எல்லாரையும் ஏமாத்திட்டு தேவர்களுக்கு மட்டுமே அமுதத்தை கொடுத்தாங்க இல்லையா?
ஆமா.
அதை தெரிஞ்சுக்கிட்ட அவன் ஒரு பக்கம் கோவமா அப்படியே இருந்தான். கோவப்பட்டு மட்டும்
கோவப்பட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? வடை போச்சுன்ற மாதிரி போச்சு, அமுதமும் போச்சு.
ஆமாமா, வடை போச்சேன்ற மாதிரி அமுதம் கையை விட்டு போயிடுச்சு. ஆனா அவன் கோவப்பட்டதோட நிக்கல, தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக சிவபெருமான நோக்கி தவம் செய்ய ஆரம்பிச்சான்.
நிக்கல.
அவனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டாரு. இவன் என்ன கேட்டிருப்பான்?
என்ன கேட்டிருப்பா?
என்ன கேட்டிருப்பா? காசு பணம் பெரிய மாளிகை கேட்டிருப்பாளா?
அதெல்லாம் இல்ல. பொண்ணும் வேண்டாம் பொருளும் வேண்டாம், பொண்ணும் வேண்டாம் பொருளும் வேண்டாம்.
ஒண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம்.
இப்ப நமக்கெல்லாம் சாமி வரம் கொடுத்துச்சுன்னா நம்ம காசை கொடு, நிறைய பெரிய பங்களாவை கொடுன்னு கேட்போம். ஆனா அவன் அதெல்லாம் கேட்கல.
பெரிய பலாசாலி
பலசாலி ஆகணும்னு கேட்கலப்பா. வல்லமையும் வலிமையும் வேண்டாம்,
வல்லமையும் வலிமையும் வேண்டாம்.
இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரே வரமா கேட்டான். மூன்றுலகும் அடக்கியால கேட்கும் வரம் வேண்டும் என்றான்.
மூன்று உலகையும் அடக்கியால நான் கேட்கும் வரம் வேண்டும் என்றாள்.
அப்படி அவன் என்ன கேட்டானா, உங்களோட தரிசனம் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு பணிவா ஆரம்பிச்சுட்டு, இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தும் என் ஆட்சிக்கு கீழே வர வேண்டும், அதுக்கு நான் கேட்கும் வரத்தை நீங்கள் தர வேண்டும்னா.
என்ன கேட்டா?
சரிப்பா தரேன்னுட்டாரு சிவபெருமான். இவன் என்ன பண்றான், யார் தலைமேல் கை வைத்தாலும், யார் தலைமேல் நான் கை வைத்தாலும் அவர்கள் உடனே எரிந்து சாம்பலாக வேண்டும் அப்படின்ற வரத்தை கேட்டான்.
சரி. கேட்டா.
இப்படி ஒரு வரத்தை கேட்டா கொடுத்துடலாமா? ஆனாலும் கடவுள் கொடுத்துட்டாரு. ஏன்?
அச்சோ.
ஒரு சில நேரம் மனுஷங்க கேட்டதெல்லாம் கொடுத்துருவாரு, நல்லா ஆட விட்டுட்டு அப்புறமா தலையில ஒரே போடா போட்டு அடக்கிடுவாரு. இப்படி வரத்தை வாங்கினவன் வரத்தை வாங்கினதோட சும்மா இருந்திருக்கணும்ல.
ஆமா.
ஆனா அதுதான் இல்லை. இப்ப நமக்கே தோணும், நமக்கு யாராவது ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா உடனே பிரிச்சு பார்க்கணும், அதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு நினைப்போம்.
ஆமா.
இப்ப நமக்கே தோணுது கதை கேட்கும் போது, இப்படி ஒரு வரத்தை சிவபெருமான் கொடுத்தாரா அப்படின்னு. அவனுக்கும் அதே மாதிரி சந்தேகம் தான் வந்திருக்கும் போல. யோசிச்சான், நம்ம இப்படி ஒரு வரத்தை கேட்டோம், ஆனா அவர் கொடுத்துட்டாரு, ஒருவேளை இந்த வரம் வேலை செய்யாதோ அப்படின்னு நினைச்சான். சரி, எதுக்கு உட்காந்து வீணா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கணும், வரத்தை சோதனை செஞ்சு பாத்துடலான்னு முடிவு பண்ணான்.
ஆமா.
பண்ணா.
சரி, இப்ப யார் தலை மேல கைய வச்சு சோதனை பண்றது?
கண்ணுக்கு நேரா சிவபெருமான் அப்படியே நிக்கிறாரு.
நிக்கிறாரு.
வேற ஒருத்தரை எதுக்கு தேடி போகணும்? அந்த சிவன் தலையிலே கைய வச்சாச்சுன்னா வரத்தை சோதனை பண்ண மாதிரியும் ஆச்சு, சிவனையே அழிச்சாச்சுன்னா அந்த கைலாயமே நமக்கு கிடைச்சிரும்னு இப்படி அவன் மனசுல நினைச்சது சிவபெருமானுக்கு உடனே புரிஞ்சு போச்சு. அதனால ஓட்டம் பெருவோட்டமாக சிவன் ஓடுகின்றார் காட்டுக்குள்ளே.
ஓட்டம் பெரும் ஓட்டமாக சிவன் ஓடுகின்றார் காட்டுக்குள்ளே.
விடாமல் துரத்தி கொண்டே ஓடுகிறான் அசுரனுமே.
வீடாமல் துரத்தி கொண்டே ஓடுகின்றான் அசுரனுமே.
இப்படி சிவனும் பத்மாசுரனும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்க, தேவலோகத்துல நாரதர் ஒரு பக்கம் தலை தெரிச்சு ஓடி வராரு. அப்ப பெருமாள் பார்த்துட்டு, என்ன நாரதா எதுக்கு இப்படி ஓடுகிறாய்ன்னு கேட்க, நாராயண நாராயண, நான் ஓடுறதையே உங்களால தாங்கிக்க முடியலையே, இந்த உலகத்தையே ஆளும் சிவபெருமான் அவரே அங்க ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு நாரதர் சொன்னாரு.
கேட்க சொல்றாரு.
பெருமாள் கேட்டாரு, என்ன உளறுகிறாய் நாரதா அப்படிங்கவும், உளறல பிரபு, சிவபெருமான் ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவர் இல்லையா, அதனால வரத்தை கொடுத்துட்டு இப்போ மாட்டிக்கிட்டாரு, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இப்போ ஓடிக்கிட்டு இருக்காருன்னு இங்க பூலோகத்துல நடந்ததை எல்லாத்தையும் அங்க பெருமாள் கிட்ட நாரதர்
ஆமா. அச்சச்சோ.
ஓ, இங்க நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல தெரியுற மாதிரி மேல் ரோகத்துக்கு நாரதர் ஒரு இன்ஸ்டாகிராம் போல
சொல்றாரு. இப்படியா இங்க கீழே நடந்த எல்லாத்தையும் பெருமாள் கிட்ட நாரதர் சொல்றாரு.
சொல்றாரு.
பத்மாசுரன் என்ற அசுரன் அவன் கடுந்தவம் செய்து வேண்டி நான் வரத்தை,
பத்மாசுரன் என்ற அசுரன் அவன் கடுதவம் செய்து வேண்டி நான் வரத்தை
யார் தலைமேல் கை வைத்தாலும் அவர் உடனே எரிந்து சாம்பலாக வேண்டும்
யார் தலைமேல் கை வைத்தாலும் அவர் உடனே எரிந்து சாம்பலாக வேண்டும்
என்றே வரம் ஒன்று கேட்க, அந்த ஈசனும் வரத்தை தந்தே அருள் செய்தார்.
யார் தலைமேல் கை வைத்தாலும் அவர் உடனே எரிந்து சாம்பலாக வேண்டும் என்றே வரம் ஒன்று கேட்க அந்த ஈசனும் வரத்தை தந்தே அருள் செய்தார்.
சோதனை செய்தே
செய்தே பார்க்க சிவன் தலை மீது கை வைக்க ஓடி வந்தானே
அப்படின்னு இங்க நடந்தது எல்லாத்தையும் பெருமாள் கிட்ட சொன்னாரு.
சொல்றாரு.
பெருமாள் பார்த்தாரு, இப்போ நம்ம களத்துல இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு பெருமாள் ஒரு அழகான மோகினியா அவதாரம் எடுத்தாரு.
எடுத்தாரு.
இப்படி அவதாரம் எடுத்த அவரு பத்மாசுரன் ஓடிட்டு இருந்த அந்த காட்டுக்குள்ள அவனுக்கு எதிர்க்க போய் நின்னு ஒரு அழகான நடனத்தை ஒண்ணு ஆடுறாரு. பத்மாசுரனுக்கு முன்னாடி போய் அவரோ ஏற்கனவே சாதாரண அழகான பெண்ணால மாறல, ரொம்ப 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 பேரழகான ஒரு பெண்ணா மாறிட்டு அந்த பத்மாசுரனுக்கு முன்னாடி போய் நின்னு ஆடிக்கிட்டு இருக்காரு. பத்மாசுரன் பார்த்தான், அவன் என்ன வேலையா போய்கிட்டு இருந்தானோ அதை மறந்து போயிட்டான்.
ஆ.
இப்ப இவ்வளோ அழகான ஒரு பெண் இருக்கிறத பார்த்துட்டு, அதுவும் இவ்வளோ அழகா நடனம் ஆடக்கூடிய பெண்ணு யாரா இருக்கும்னு அந்த பெண் கிட்ட போய் கேட்கலான்னு போறான்.
ஆமா. போறான்.
அழகியே யாரு நீ அப்படின்னு கேட்டான்.
கேட்டான்.
வந்திருக்கிறது யாரு?
பெருமாளே.
அவரு யாரு? அவரு ரொம்ப கில்லாடியான ஆள் இல்ல. அவர் உடனே என்ன பண்றாரு, நல்லா சிரிச்சுக்கிட்டே, நான் தேவலோகத்துல இருந்து வர்றேன், உன்னைய பத்தி கேள்விப்பட்டேன், நீ ரொம்ப வீரசாலியாமே, உன்னோட வீர தீர பராக்கிரமத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உன்னைய பார்க்கத்தான் நான் வந்தேன் அப்படின்னாரு.
ஆமா. ம். ஆ.
இவனுக்கு ஒரே சந்தோஷம், அழகான பொண்ணு வேற, அதுலயும் நம்மளை பத்தி பெருமையா வேற பேசுது, சரி அடுத்ததை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு அவனுக்கு ஆசை.
ம். ம்.
அதனால மோகினிட்ட கேக்குறான், நீ மட்டும் சம்மதிச்சேன்னா நான் 3 உலகத்தையும் ஆள போறேன், எனக்கு நீ மனைவி ஆகலாம், உனக்கு சம்மதமான்னு கேட்டான்.
ம். ஆமா.
கேட்டான்.
இதுக்காக தானே பெருமாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, எப்படா இவன் இந்த கேள்வியை கேட்பான் அப்படின்னு.
ஆமா.
உடனே நல்லா சிரிச்சுக்கிட்டு அவன்கிட்ட சொல்றாரு, உன்ன மாதிரி ஒரு வீரனை கல்யாணம் பண்ணிக்க யாருக்கு தான் ஆசை இருக்காது, யாருக்கு தான் பிடிக்காம போகும்,
ம்.
ம்.
ஆனா அப்படின்னு இழுத்தாங்க.
ஆ.
அவன் பார்த்தான், இது என்னடா இது வம்பா போச்சு, கை கெட்டினது வாய் கெட்டாது போல, இவ்வளோ ஒரு அழகான பொண்ணை பார்த்துட்டோம், ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடியாது போலயேன்னு, ஏமா ஆனான்னு இழுக்கிற, சொல்லுமா, உனக்கு என்ன கண்டிஷன்னாலும் சொல்லுமா, நான் செய்யறேன் அப்படின்னாரு.
ம்.
பெருமாளை மோகினியா வந்த அந்த பெருமாள் சொல்றாரு, நான் 3 உலகத்தையும் சுத்தி வந்துட்டேன், ஆனா
ஆ.
ஆமா.
எனக்கு சமமா நடனம் ஆடுற மாதிரி இது வரைக்கும் நான் யாரையுமே பார்க்கல.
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 யாரு எனக்கு சமமா நடனம் ஆடி என்னைய போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் திருமணம் செய்துக்கணும்னு ஒரு லட்சியத்தோட வாழ்றேன் அப்படின்னாங்க.
ஆ.
ம்.
ம்.
இவன் பார்த்தான், சண்டை போடுறது நமக்கு சுலபமான காரியம், சரி ஆனா நடனம்லாம் எப்படி ஆடுறது, சரி ஆனாலும் அவனுக்கு விட மனசு இல்லை, ஒரு அழகான பொண்ணு கிடைச்சிருச்சு, எப்படி அவ்வளோ சீக்கிரமா விட்டுற முடியும், அதனால சரி நான் ஆடி பார்க்கறேன் அப்படின்னா.
ஆமா. ஆமா. ம்.
உடனே மோகினியும் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
ம்.
நாட்டியம் ஆடினாள் மோகினியே, தத்த கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தத்தாம், தீம் தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தத்தாம், தத்த கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தத்தாம், தீம் தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தத்தாம். நாட்டியம் ஆடினாள் மோகினியே, பின்பற்றி ஆடினாள் அசுரனுமே சுழன்று சுழன்று ஆடினாலே பலவித பாவங்கள் பலவித அபிநயம் பிடித்து இறுதியில் தலைமேல் கை வைத்து, பலவித பாவங்கள் பலவித அபிநயம் பிடித்து இறுதியில் தலைமேல் கை வைத்து நடமாடினாள் மோகினியே. தத்தீம் தக்கதிமி தக்க தரிக்கிட்டவன அசுரனை அழித்து உலகத்தை காத்திட நடமாடினாள் மோகினியே. இப்படின்னு அவங்க பெரிய நாட்டியக்காரியில பலவேறு விதமா அபிநயங்கள்லாம் பிடிக்கிறாங்க.
ஆமா.
அவனை பார்த்து சிரிக்கிறாங்க, முறைக்கிறாங்க, எல்லா பாவங்களையும் காட்டுறாங்க. அப்படியே அபிநயங்கள்லாம் மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு கடைசியா ஒரு சுத்து ஒண்ணு சுத்திட்டு அவங்க தலை மேல இப்படி கைய வச்சு டான்ஸ முடிக்கிறாங்க.
முடிக்கிறாங்க.
இவன் அந்த பொண்ணோட அழகுல மயங்கி போய் கிடந்தான். அதுலயும் அந்த பொண்ணு ஏத்தி விட்ட புகழ் போதை வேற அவன் மண்டைக்கு மேல ஏறி இருந்துச்சு.
ஆமா.
அதனால அவன் வாங்கின வரத்தையே மறந்து போயிட்டான். அந்த பொண்ணு ஆடுற மாதிரியே நம்மளும் ஆடணும், அப்பதான் அவளை ஜெயிக்க முடியும்னு இவனும் அதே மாதிரி அபிநயங்கள்லாம் பிடிச்சு பிடிச்சு அவங்க சுத்துன மாதிரியே இவனும் சுத்தி அவன் தலையில அவனே கைய வச்சுக்கிட்டான். அடுத்த நொடியே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான்.
தன் வினை தன்னையே சுடும்.
இதுதான் கெடுவார் கேடு நினைப்பான்னு சொல்றதோ.
ஆமா, அவன் வாங்கின வரம் இப்ப அவனுக்கே ரிவீட் ஆயிருச்சு. இப்ப அந்த பத்மாசுரன் அழிஞ்சு போயிட்டான். உடனே சிவன் அங்கேருந்து ஓடினவரு திருப்பி வராரு.
வராரு.
ம்.
வந்து இந்த மோகினியா வந்திருக்கிற பெருமாளை பார்த்தாரு.
பார்த்தாரு.
இவங்க ரெண்டு பேரோடைய சக்தியும் ஒன்றா இணைஞ்சு ஒரு குழந்தை ஒண்ணு பிறக்குது.
ம். இதுதான் அந்த மகிஷி சொன்ன குழந்தையா?
இப்ப மகிஷி கேட்ட மாதிரி ஒரு குழந்தையும் பிறந்தாச்சு.
ம்.
பிறந்தாச்சு.